வங்கக்கடலில் நிலவி கொண்டு வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது மேலும் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நோக்கி நகர்ந்து இன்று ஒரிசாவிற்கு அருகே கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக எந்தெந்த மாநிலங்களில் மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும், தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு மழை வாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள். வங்கக்கடலில் நிலவி வரக்கூடிய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் பலத்த சூறாவளி காற்று பொறுத்தவரை வீசி வருகிறது. குறிப்பாக ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் நல்ல ஒரு தீவிரமான கனமழை எல்லாமே பெய்து வந்ததை நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக இந்த ஒரிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்களிலும் பலத்த காற்றுடன் கூடிய கனமழையும் நிச்சயமாக கொட்டி தீர்க்கும். வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது இந்த மாநிலங்களில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் கரையை கடந்திருந்தால் நிச்சயமாக கடலோர மாவட்டங்கள் மிகப்பெரிய பாதிப்புகளுக்குள்ளே போயிருக்கும். இப்போது வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்ததன் காரணமாக வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா, சத்தீஸ்கர், ஒரிசா, மேற்கு வங்கம் மற்றும் தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் மிக மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகிறோம். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நிறைய மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மாலை நேரங்கள் அல்லது இரவு நேரங்களில் இந்த சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். அதே போல் தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரியினுடைய மேற்கு பகுதிகளில் சில இடங்களில் நமக்கு அவ்வப்போது விட்டு விட்டு மிதமான மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். தமிழக கடலோர மாவட்டங்களான சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மற்றும் டெல்டா பகுதிகளில் இரவு அல்லது நள்ளிரவில் ஓரிரு இடங்களில் பரவலாக மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதிக நேரம் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது இல்லை அப்படின்னாலுமே கூட ஓரளவுக்கு நமக்கு மிதமான மழை மட்டுமாவது இரவு நேரங்களில் கண்டிப்பாக நமக்கு பதிவாகிறோம். அதனால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் விட்டு விட்டு அவ்வப்போது லேசான மழையும் சில இடங்களில் மிதமான மழையுமாக கண்டிப்பாக இருக்கும். ஒரு குறுகிய நேர மழை பொழிவாகவே எதிர்பார்க்கப்படுது. தென் மாவட்டங்களில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், மிதமான மழை மட்டும் அவ்வப்போது விட்டு விட்டு மேற்கு தொடர்ச்சியிலும் எதிர்பார்க்கலாம். ஆகவே இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் மழை தீவிரம் ரொம்ப குறைவாக இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் 3வது மற்றும் 4வது வாரத்திலும் கனமழையாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் தற்போதைக்கு வெள்ளப்பெருக்கோ அல்லது அதி கனமழையோ ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு நமக்கு வாய்ப்புகள் கிடையாது. இருந்தாலும் மற்ற மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை மிக மிக அதிகமாக பதிவாகிட்டு இருக்கு. அடுத்ததாக மகாராஷ்டிரா, வடக்கு கர்நாடகா போன்ற பகுதிகளிலும் வரும் நாட்களில் மழை வாய்ப்புகள் மீண்டும் கணிசமாக அதிகரிக்க போது. கேரள மாநிலங்களிலும் கடலோர பகுதிகளில் கனமழை வரை எதிர்பார்க்கப்படுது வரப்போகிற நாட்களிலும். அதனால் அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகிட்டே தான் இருக்கும். வடகிழக்கு பருவமழை நமக்கு தொடங்கிய பிறகு தாழ்வு பகுதிகள் நேரடியாக தமிழ்நாட்டில் கரையை கடக்க ஆரம்பிச்சிடும். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.